22 4 4 இல்லை 10 அக்டோபர் மாதம்.
10 1990.
ஆமாம், 22 அக்டோபர் 1990 6:30 AM.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
பிறந்த ஊர் ஆரணி. கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
சரியா இருக்கா? துலா லக்னம், விருச்சிக ராசி.
சரிங்க ஐயா.
விருச்சிக ராசி,
சரிங்க ஐயா.
அனுஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம். சரியா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
சரி சரி சரி. இப்போ நடக்கிற தசை வந்து சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
2041 வரைக்கும் சுக்கிர தசை தான். அப்போது சுக்கிரன் வந்து ரொம்ப யோகத்தை தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். கரெக்டா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஆமாம், சுக்கிர தசை நல்ல தசை. சுக்கிரன் எங்கன்னா கிட்டோம், எப்பனா கெட்டாது போட்டோம், நல்லா கிட்டோம், நல்லா இல்லைன்னா போட்டோம், எப்பனா போட்டோம். லக்னாதிபதி ஆனாலும் நிச்சயமாக நல்லா இருக்கும். சரி, என்ன பாயிண்ட்ஸ்பா உங்க என்ன வேணும்பா உனக்கு?
ஐயா எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து கைக்கு வராது இருக்குது ஐயா ஒரு 6 மாசமாவே.
சரி.
ரொம்ப மனசும் நெருக்கடியா இருக்குது. ஒரு ஃப்ரீயாவே இல்லைங்க ஐயா. ரொம்ப அழுத்தமாவே இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி,
அதான் அது எப்ப சரியாகும்? அதுக்கு என்ன பரிகாரம் எதனா இருக்குமான்றது ஒரு கேள்விங்க ஐயா.
பரிகாரம் என்ன இருக்குது? போனால் போட்டோம் போட்டோம்னு விட்டுற வேண்டியது தான் பரிகாரம். அதான் கொடுத்த பணம் வராக்கிட்டே பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதான் பரிகாரம். கரெக்டா?
சரிங்க ஐயா.
எப்படி உங்களுக்கே ஜோதிடம் தெரியும் இல்லையா ஓரளவுக்கு? இப்போ நடக்கிற தசை வந்து சுக்கிர மகா தசையில சூரிய புத்தி, சுக்கிர மகா தசையில சூரிய புத்தி.
இல்ல ஒரு சரிங்க ஐயா.
அப்ப சுக்கிரன் யாரு, சூரியன் யாரு அப்படின்னு நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க.
சரிங்க ஐயா.
சுக்கிரன் யாரு, சூரியன் யாரு? அப்ப சுக்கிரன் வந்து சூரியனுடைய சேர்ந்து 3 டிகிரிக்குள்ள அஸ்தங்க தோஷத்தை பெறுகிறது.
சரிங்க ஐயா.
அது அது
சரிங்க ஐயா.
பாதகாதிபதியும் கூட.
ஒரு பக்கம் கட்டம்.
சரிங்க ஐயா.
பாதகாதிபதியும் ஆயிடும்.
பாதகாதிபதி சொன்னார் இல்லையா?
சரிங்க ஐயா.
அப்போ பாதகாதிபதியோட புத்தி நடக்குது.
சரிங்க ஐயா.
அப்போ பாதகாதிபதி புத்தி வந்து என்ன பண்ணும்? பாதகத்தை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். இதுதான் ரூல்ஸு.
சரிங்க ஐயா.
அப்போ செய்யுது. அதனால தான் கொடுத்த கடன் வேலை செய்யல, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது, ப்ராப்ளம் கொடுக்குது. இதெல்லாம் எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னா 12 மாசமா இருக்குது. போன ஆகஸ்ட் மாசத்துலேருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கரெக்டா?
சரிங்க. சரிங்க ஐயா.
இல்லை உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடன்லாம் எப்போ இருந்து வரல? போன ஆகஸ்ட்லேருந்து தானே வரல.
இது கொடுத்த கடன் இல்லையா, இது கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செஞ்ச காசுங்க ஐயா.
சரி, அதுவும் வர வேண்டிய காசு ஆகஸ்ட்லேருந்து வர வேண்டியதான்னு கேட்குறேன்.
போன வருஷம் அது 2024 அக்டோபர்ல இருந்து வர வேண்டிய காசுங்க.
சரி, அப்போ நமக்கு ஜாதகம் சரியாக அமைதா? நமக்கு ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு வராது அப்படின்னு முடிவாகுது.
கரெக்டா அமைது. ஆமாங்க ஐயா.
எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா எப்போ வரும்? இந்த சூரிய புத்தி முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும்.
சரிங்க ஐயா.
அவ்வளோதான், நிச்சயமாக வரும். அப்போ சூரிய புத்தி எப்போ முடியும்?
சரிங்க ஐயா.
ஆகஸ்ட் மாதம் 2025 முடியுது. பாதகாதிபதி இல்லையா?
சரிங்க ஐயா.
அப்போ பாதகாதிபதி போயிட்டார்னா அடுத்து வந்து சந்திர புத்தி வந்துடும்.
ஆமாங்க ஐயா.
அப்போது சுக்கிரனுக்கு சந்திரன் 2ல் இருக்காரு. அப்போ தசாநாதனுக்கு புத்திநாதன் 2ல் இருக்காரு. அந்த சந்திரன் எதில் இருக்காரு? சனியோட சாரத்துல தான் இருக்காரு. நீச்சமா இருக்காரு, அது இருக்கு இருக்கு, அதெல்லாம் வேற விஷயம். பட் இருந்தாலும் சனியோட சாரத்துல தான் இருக்காரு.
சரிங்க ஐயா.
ஆனாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் நிச்சயமா உங்க பணம் வந்துடும்.
சரிங்க ஐயா.
யோகாதிபதி சாரத்துல இருக்கிறான்.
அவ்வளவுதான், பணம் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு தைரியமா சொல்லலாம்.
சரிங்க ஐயா.
இப்போ கோச்சாரத்துலயும் தனஸ்தானாதிபதி நீச்சத்துல இருக்கிறான்.
அது கோச்சாரத்துல தனஸ்தானாதிபதியா நீங்க? ஆமா, இப்போ செவ்வாயை சொல்றீங்க.
செவ்வாய்.
அதெல்லாம் வேகமா போயிடுவாரு. ஒரு 4-5 மாசத்துல வேகமா போயிடுவாரு. இப்போ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவருக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லையே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் நல்லா தானே இருக்கு ஜாதகம். என்ன ஒன்று, 10ஆம் இடத்துல கேது இருக்காரு.
அதாவது சார்,
என்ன 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால 10ல கேது இருந்தா பணம் பறந்து வந்து கொட்டும் நிச்சயமா. 10ல பாம்பு இருந்தால் பணம் பறந்து வந்து கொட்டும். அப்ப கேது இருந்தா வருமா அப்படின்னா அப்பவும் வரும்.
கேல யோகத்துல.
எப்படி வரும்? பாம்பு இருந்துச்சுன்னா வந்துனே இருக்கும், சர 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 சரன்னு வந்துனே இருக்கும். கேது வந்தா விட்டு விட்டு வரும், அவ்வளவுதான். அப்ப கேது வந்தா ஸ்பொராடிக்கா வரும் உங்களுக்கு. அப்போ இந்த பையன், இந்த தம்பிக்கு வரலன்னா ஸ்பொராடிக்கா நிச்சயமா வரும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது, வராம போகாது.
சரிங்க ஐயா.
ஆமா, கண்டிப்பா பணம்.
அதே மாதிரி சார், அதே மாதிரி சார் சூரியனும் நீசமாகி சந்திரனும் நீசமானா பணத்தினால பிரச்சனை வந்துதானே சார் கைக்கு வரும்.
அதுதான் வந்துச்சு இப்போ இருக்கு பிரச்சனை. இப்போ
அதே மாதிரி குரு உச்சமா இருக்காரு, அவ்வளவுதான். அது ஒண்ணுதான் நன்மை.
குரு உச்சமா இருக்கிறதும் ஒரு மைனஸ் தானே.
கேதுவோட பாருங்க ஐயா.
இப்போ குரு வந்து உச்சமானாலும் 6ஆம் இடத்தினுடைய அதிபதி.
ஆமா. ம்.
அதனால இவர் வந்து கடன் வாங்கி ப்ரொடக்டிவ் ஒர்க் பண்ணாருன்னா சூப்பரா டெவலப் ஆயிடுவாரு.
ஆ. ஆ. அதே சமயத்துல அவருக்கு பெத்த தாய்க்கு ஏதாவது கொடுத்து கிடுத்து வச்சு வாங்கினாருன்னா அந்த கடன் நல்லா உண்டு சார். சந்திர நீசமான நீசமான ஆக்டிவிட்டி பண்ணா தாயாவது கவனிக்கல, தாயை கவனிக்க மாட்டார்ல அவரு, இந்த ஜாதகரு.
தாயே ரொம்ப பெத்த தாய் வந்து பவர்ஃபுல்லா இருப்பாங்கப்பா.
பெத்த தாயை இல்ல, இவர் கொஞ்சம் கூட மாட போய் முகத்தையாவது காட்டிட்டு வரணும்ல.
காட்டுற
இல்ல, அம்மா இல்லைங்க ஐயா.
அம்மா இல்ல இல்ல சார்.
அம்மாவே இல்லையா? அப்ப பாருங்க, ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு இல்லையா?
ஆ. அப்போ அத
சரி, ஒண்ணும் இல்லை, நீங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஜாலியா இருங்க.
ஆமா ஆமா.
என்ன உங்க அம்மா மாதிரி இருக்கிற வயசானவங்களை, அம்மா மாதிரி இருக்கிறவங்கள ஒரு அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, சரியா போயிடுது, அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க ஐயா.
அம்மா வயசுல இருக்காங்க இல்லையா, நம்ம அம்மா வயசுல என்ன இருக்கக்கூடிய அம்மாங்க வந்து நமக்கு அம்மாவா நினைச்சுக்கிங்க.
ஆமாங்க ஐயா.
சந்திரன் நாலாம் அதிபதி ரெண்டும் பாதிப்புனால நான் தாய் இல்லாத
சந்திரன் நீசம்னாவே தாயாருக்கு பாதிப்பு தானேங்க ஐயா?
ஆமா, தாயாரோட அரவணைப்பும் இல்லாம இருக்கு.
அதேதான் பாதிப்பு.
நாலாம் இடத்துலயும் பாவகிரகம் இருக்கு.
அதனால இவருடைய மனசும் கெட்டு போகுது சுத்தமா. பட் இந்த ஜாதகத்துல ஒரு பிளஸ் இருக்கு. என்னன்னா, சந்திரன் வந்து நீச்ச நின்ற ராசிநாதன் சந்திரகேந்திரம் பெற்றிருக்கிறார். ஆனாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை சந்திரன் பெறுகிறார். அதனால சந்திரகேந்திரத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த தம்பி வந்து நிறைய நிலபுலன்களோட நிறைய இருப்பார். நிறைய நிலங்களை வந்து வீடு வாசல் நிறைய வாங்குவார். வாங்கி அதை வாங்கி வாடகை விட்டாருன்னா பெரிய பணக்காரன் ஆயிடுவார்.
சந்திர மங்கள யோகம்,
ஆனா எப்படியா இருந்தாலும் இவர் பணக்காரன் பணக்காரன் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கரெக்டாப்பா? பணக்காரன் தானே பண்ணி?
ஐயா இப்ப நான் பணக்காரனா தான் ஐயா இருக்கிறேன். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் மனசு நிம்மதி இல்லாத இருக்குது ஐயா. அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்குது.
ஆமா, பின்ன எப்பவுமே ஏன்பா எப்பவுமே நிம்மதியா இருந்துச்சுன்னா அப்ப
சந்திர மங்கள யோகத்துல இருக்கிறாரு சார்.
சார்
ஜாதகம் அப்ப நம்ம கடவுள் ஏதுப்பா?
சார் சார், லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ராகு, லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்தாலே தாய் வழி பிரச்சனை உண்டு சார்.
சார்
லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்தாலே தாய் வழி பிரச்சனை துல்லிய கட்டுது. அதே சமயத்துல இவர் மன சஞ்சலம் ஆறுது சார். வேற ஒண்ணும் சார், இவர் தன்னைத்தானே தைரியப்படுத்திக்கிட்டா இந்த தோஷம் வரும் சார், வேற ஒண்ணும் இல்லை.
சார் ரெண்டாவது இப்ப நடக்கிற சூரிய திசை அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பணம் தானே வராம இருக்கு அவருக்கு.
சூரிய தசை இல்ல, சூரிய புத்தி.
புத்தி, இந்த சூரிய புத்தி லாபாதிபதி அவரு.
ஆமா,
அவரு சூரிய கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய பணமே வராம இருக்கு, அவ்வளவுதான்.
வராது இருக்கு. ஆனா கண்டிப்பா வரும். ஆனா பணம் வராம இருக்காது, நிச்சயமா வரும்.
வந்துடும், அடுத்த சந்திர புத்தியில வந்துடும்.
ஆமா, நிச்சயமா வரும்.
சந்திர புத்தியில கண்டிப்பா வந்துடும்.
இந்த ஆகஸ்ட் மாசம் முடிஞ்சா வந்துடும்.
இப்ப ஏழாம் அதிபதி 8ல இருக்கிறது எது மாதிரி திருமண வாழ்க்கை இருக்கு?
செவ்வாய்.
7ஆம் அதிபதி 8ல் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை, கண்டிப்பாக இல்லைன்னு தான் அர்த்தம் நிச்சயமா. அப்போது 7ஆம் அதிபதி 8ல் இருந்துச்சுன்னா மனைவி வந்து எப்படி இருப்பாள்னா நம்ம சமயத்துக்கு நமக்கு உதவ மாட்டான், அவ்வளோதான். ஏன்னா அடியே நம்ம நீங்கள் டே ஷிஃப்ட் போயிட்டு வந்தீங்கன்னா அவன் நைட் ஷிஃப்ட் போவான், நைட் ஷிஃப்ட் போனீங்கன்னா டே ஷிஃப்ட் போவான். அப்போ வந்து உங்களுக்கு புரோஜனம் கிடையாது. மனைவி அடியேன்னு சொல்கிறது அதாவது தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு மனைவி இருக்காது. ஆனால் மனைவி உயிரோடு தான் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய மனைவி கொஞ்சம் கஷ்டம்தான், அப்படிதான் அர்த்தம்.
அததான் ராகு 4ஆம் இடத்துல இருந்து இண்டிகேட் பண்ணது, சுகஸ்தானம் பாதிப்பா இருக்குன்னு.
சுகஸ்தானம் பாதிக்குது. லக்ஸூரியஸ் லைஃப் என்ஜாய் பண்ணுவார் இவர். ரொம்ப கௌரவம், போலி கௌரவம் வேற பார்ப்பாரு இவர். உண்மையான கௌரவம் பார்க்க மாட்டார், போலி கௌரவம் பார்ப்பாரு. 3ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கு, அது குரு வீடா இருக்கு, குரு வேற உச்சம் பெற்று உட்காந்துருக்கு. அதனால கௌரவம் பார்த்து ஸோ மனைவி கிட்டேயே கௌரவம் பார்ப்பாரு.
சந்திரன் நீச்சமானாலும் குரு பார்வையினால் நீச்ச பங்கம் ஆயிருது இல்லைங்க சார்.
குரு பார்வை மட்டும் கிடையாது, சந்திர கேந்திரத்துல
கேந்திரத்துல வீடு கொடுத்தவன் இருக்கிறான்.
கேந்திரத்துல.
வீடு கொடுத்தோன்னு இருக்கார். அதனால ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்ல ஜாதகம் தான், இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய வீடு கட்டி வாடகை விட்டாருன்னா பெரிய ஆள் ஆயிடுவார் இவர். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் கட்ட
அவர் கரெக்டா எப்ப அவருக்கு பணம் வரும்ன்றது மட்டும் சொல்லுங்க சார்.
அவர் கேட்டால் தான் சொல்ல முடியும்.
அதான் இந்த புத்தி முடிஞ்சாவே போதுன்ட்டீங்களே, அதனால நான் கம்முன்னு இருக்கிறேன் ஐயா.
இந்த சந்திர புத்திலேயே பணம் நிறைய வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சூரிய புத்தி முடிஞ்சா சந்திர புத்தியில வந்துரும் சார்.
சந்திர புத்தி வரும். அடுத்து செவ்வாய் புத்தியும் சூப்பராக தான் இருக்கும் இவருக்கு.
சரிங்க ஐயா.
செவ்வாய் புத்தியும் 2ஆம் இடம் ரெண்டுக்குரிய ஒரு புத்தி, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கு அடுத்து ராகு புத்தியும் அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக தான் இருக்கும்.
சரிங்க ஐயா.
ஒன்றும் உங்களுக்கு
ஆனா சார் தனஸ்தானத்துல வந்து நீச்ச கிரகம் இருந்தாவே சார் ஒரு இதுல வந்து தாழ்வை காட்டி தான் அப்புறம் உயர்வு கொடுக்குதுங்க சார். இப்போ பணத்துல ஆகட்டும் வேற எதுலையுமே ஆகட்டும்.
இப்போ இவருக்கு ஜாதகத்திலேயே சூரிய சந்திரர்கள் நீச்சம்னு ஒருத்தர் சொன்னாரு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அப்ப சூரிய சந்திரன் நீச்சம், சகோதரகாரகன் 8ல் மறைவு, நல்லா புரிஞ்சுக்கிங்க என்ன. அப்போ குரு வந்து கேந்திராதிபத்திய தோஷம். அப்போ இவருக்கு வந்து முயற்சியே வந்து இவர் சுய முயற்சி தானே தவிர இவருக்கு அப்பாவாலேயோ அம்மாவாலேயோ சகோதரனாலேயோ இல்லை நல்ல ஒரு குருவாலேயோ எந்த யூஸுமே கிடையாது இவருக்கு. ஈவன் இவர்கிட்ட வேலை செய்யறவங்க கூட இவர் ஏமாத்துவாரு.
உண்மைதாங்க ஐயா.
இவர்கிட்ட வேலை செய்யறவங்க கூட இவர்
குரு தனித்து நின்னானதுதான் சார் கேந்திராதிபதி தோஷம் வரும்.
எப்படியா இருந்தாலும் கேந்திர 4ல கேந்திர கேதுவோட சேர்ந்தா இன்னும் மோசம் தானே இவரு.
அந்த கேல யோகம்னு சொல்லுவாங்க சார்.
கேல யோகம்லாம் இதெல்லாம் வேலை செய்யாது கண்டிப்பா.
10ல இருக்கும்போது
குரு பார்த்தா தான் வேலை செய்யும்.
வேலை செய்ய.
குரு பார்க்கலன்னா கேள யோகம் வேலை செய்யாது.
குரு கேது இணைஞ்சிருந்த கோடீஸ்வர யோகம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
அதான் கோட்டீஸ்வர யோகம்னா அதான் கேள யோகம் ரெண்டு வகை உண்டு.
அதுதான் சொல்றேன்.
கோட்டீஸ்வர யோகம் ஒன்று வந்து குரு பார்க்க கேதுவை குரு பார்த்தா அது பயங்கர யோகத்தை கொடுக்கும். குருவும் கேதுவும் இணைஞ்சு இருந்துச்சுன்னா கேள யோகம் எப்படி இருக்குன்னா, ஞான விஷயத்துல வந்து அவர் வந்து ராஜா மாதிரி இருப்பாரே தவிர, கோட்டீஸ்வரர் மாதிரி இருப்பாரே தவிர காசு விஷயத்துல இருக்க மாட்டார். ஆனா இந்த பையன் ஜாதகத்துல காசு விஷயத்திலேயே நல்லா தான் இருப்பார். ஏன்னா நாலாம் வீட்டை ராகு பார்க்கறதுனால பணக்காரனாகத்தான் இருப்பார் கட்சி வரைக்கும். ஆனா கேள யோகம் ஒர்க் பண்ற அளவுக்கு வாய்ப்பு கிடையாது இதுல நிச்சயமா.
அவர்கிட்ட காசு இருக்கா இல்லையா, பணக்காரனா காட்டிக்குவார் அப்படிதானுங்க ஐயா?
இல்ல இல்ல இல்ல, உண்மையில பணக்காரனா தான் இருப்பார் சார். கடன் வாங்கியாவது ஜோபில காசு வச்சிருப்பார் சார் இவரு.
ஆமா.
ஆமா, கடன் வாங்கியாவது ஜோபில காசு வச்சிருப்பாரு.
உண்மைதாங்க ஐயா.
காசு இல்லாம வெளியே போக மாட்டாரு.
போக மாட்டார்.
10ஆம் அதிபதி தனஸ்தானத்திலே இருக்கு இல்லைங்களா?
ஆமா, இல்ல இல்ல, ஆனாலும் இவருக்கு பணத்துக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது சார், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
யோசிக்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பாரு. செய்யறது எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைப்பாரு.
அதாவது ஏதாவது வீடு கட்டினா ரொம்ப நல்ல பெரிய வீடாக கட்டணும் அது அப்படின்னு ஒரு எண்ணம் வேணும். இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்களாம் சின்ன வீடு இருந்தால் போதும்டான்னு நினைப்போம் நம்ம. ஒரு பெரிய கட்டினா பெரிய வீடு தான் கட்டணும்னு ஒரு சிந்தனை இருக்கும். அவர் மைண்ட்ல அதான் இருக்கும். இப்போ கூட பாருங்க, பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு பெரிய பெருசாக ரொம்ப முக்கியமான இடத்துல வீடு கட்டணும் மெயின் பிளேஸில் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் அவருக்கு. இருக்கா இல்லையான்னு தெரியல அவருக்கு, அவருக்கு தான் தெரியும்.
உண்மைதாங்க, உண்மைதாங்க ஐயா.
ஓ, என்ன பெரிய வீடு கட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்கு, கண்டிப்பாக கட்டுவீங்க. ஆனால்
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
சரிங்க ஐயா, சரிங்க.
ஓகே சிவா, மகிழ்ச்சி. சரி, நம்ம சரி வேற ஏதாவது இப்போ.